அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு 8ஆம் அதிபதி லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் உள்ள ஜாதகருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானங்கள் இருக்கும். இவருக்கு வெளிநாட்டு வருமானம் கிடைக்கும். இந்த ஜாதகருக்கு கண் சம்பந்தப்பட்ட மருத்துவ செலவுகள் இருக்கும். இவருக்கு ஆரம்ப கல்வியில் தடை இருக்கும். 2 வயதில் இவர்கள் குடும்பத்தில் ஒரு வழக்கு இருக்கும். வாக்கு கொடுக்கும் விஷயங்களில் இவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்களிடம் பேசும்போது மறுத்து பேசுவது, எதிர்த்து பேசுவது இவர்களுடைய வழக்கமாக இருக்கும். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிருங்கள். நன்றி.